நண்பர்களே, யார் சக்தியை அழிக்க நினைக்கிறார்களோ அவர்கள் அழிந்து போவார்கள் என்பதற்கு நம்முடைய சாத்திரங்கள் அழியா சாட்சியாக விளங்குகின்றன. இப்படிப்பட்ட ஆபத்தான எண்ணங்கள் அழிக்கப்படுவதன் தொடக்கத்தை 19 ஏப்ரல் அன்று அனைவருக்கும் முன்பாக என்னுடைய தமிழ்நாடு செய்து காட்டும். தமிழ்நாடு சுப்பிரமணிய பாரதி போன்ற மகத்தான ஆளுமையின் பூமியாகும். சுப்பிரமணிய பாரதி அவர்கள் தன்னுடைய கவிதைகளிலே சக்தி சொரூபமாகவே பாரத அன்னையை வழிபட்டு வந்தவர். அவர்கள் தேசத்தின் பெண் சக்தியை உபாசனை செய்து வந்தார். அதே சக்தியை வழிபடுபவன் உங்களுடைய இந்த சேவகன் மோடியும் கூடத்தான். அந்த வகையிலே சக்தியை அழிக்க துடிக்க நினைப்பவர்களுக்கெல்லாம் தமிழ்நாடு தண்டனை அளித்தே தீரும். இதுதான் தமிழ்நாட்டினுடைய கோடானு கோடி மக்கள் அளிக்கும் உத்தரவாதம்.